Rajapalayam அருகே ஒரு கோவிலில் வந்து ஒரு காவலாளி இரட்டை கொலை நடந்திருக்கு. அந்த கொலையை பற்றி என்ன தகவல் நடந்திருக்கு, அப்போ அந்த அக்யூஸ்டை பற்றி பல திடுக்கிடும் தகவல்கள் வந்திருக்கு.
கோயிலில் வந்து 2 கொலை நடந்திருக்குன்னா வந்து அதுவும் காவலாளியை கொன்றிருக்காங்க அப்படின்னா கோவிலில் இருக்க நகைகளையோ பணத்தையோ எடுப்பதற்காக கொள்ளை சம்பவத்திற்காக நடந்த இரட்டை கொலை அப்படிங்கிறது எடுத்தோடனே கிளாரிஃபை ஆகுது. பட் இந்த இரட்டை கொலை சம்பவங்கள் அப்படிங்கும்போது இதுல ஒரு பெரிய கேங்கா இன்வால்வ் ஆவாங்க. ஒரு நபர் போய் 2 அந்த மாதிரிலாம் ஒரு பெரிய கேங் தான் இன்வால்வ் ஆகும். அப்ப இதுல எத்தனை பேர் இதுல ஈடுபட்டு இருக்கிறாங்க? விசாரணை தொடங்கும் பொழுது போலீசாருக்கு ஒரு சிறிய இருக்குன்னா சிசிடிவி எல்லாத்தையும் உடைச்சிடுறாங்க, டிவிஆர் பாக்ஸையும் எடுத்துட்டு போயிடுறாங்க. இப்ப கோயிலில் இருக்கக்கூடிய சிசிடிவியையும் உடைச்சிட்டாங்க, டிவிஆர் பாக்ஸையும் எடுத்துட்டாங்க அப்படின்னா சந்தேகத்திற்குரிய யாரை பிடிக்கிறதுங்கிறதுல ஒரு சின்ன ஒரு தோய்வு இருக்கு. ஆனா ஒரு சில சிசிடிவி காட்சிகள் அருகில் அந்த சிசிடிவி காட்சிகள் எல்லாம் கைப்பற்றி அதுல இருந்தக்கூடிய ஃபுட்டேஜஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. எடுத்ததும் அந்த நபர்களை பார்த்தோன்னே முடிவு செஞ்சிடறாங்க. கொலை பண்ணவனை பொறுத்த வரைக்கும் நம்ம கொலை பண்ணிட்டோம், நம்ம கேங்கா கொலை பண்ணிட்டோம், நம்ம கூட்டத்தோட கூட்டமா நின்று அப்படியே என்ன நடக்குதுன்னு வேடிக்கை பார்ப்போம் அப்படிங்கிற பாணியை கையாளுறதுல ஒரு சில முட்டாள் கொலையாளிகள் இப்படி பண்ணுவாங்க எப்பவுமே. எடப்பாடி கூட சொல்லியிருந்தார். எடப்பாடி அது ரொம்ப அவர் ஒரு எதிர்கட்சி தலைவராக என்ன பண்ணணுமோ அதை பண்ணியிருக்கிறாரு. இந்த சட்டம் ஒழுங்கு இப்படி இருக்கிறது, கோயில்ல இருந்து காவல் குடியிருப்பு வரைக்கும் இதான் நிலமானா யாருக்குமே பாதுகாப்பு இல்லையா அப்படிங்கிற கேள்வியை அவங்க வச்சிருக்கிறாங்க. சட்ட ஒழுங்கு அப்படின்னு வரும்பொழுது நம்ம வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு எடுத்தோன்னே ஆளுங்கட்சி தான் குற்றம் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த கொலை வந்து எதற்காக நடக்கிறது, நான் முன்னாடியே சொன்னது மாதிரி இது எந்த வகையான கொலைன்னு பார்க்கணும், அதை பொறுத்து தான். ஆனால் சட்ட ஒழுங்கு அப்படிங்கிறது காவல்துறை அதிகாரிகளை பார்த்தால் ஒரு பயம் வரணும். கொலை செய்யறதுக்கு முன்னாடி ஐயோ அடுத்த செகண்ட் நம்மளை பிடிச்சிருவாங்க, அடுத்த செகண்ட் நமக்கும் இது நடந்துரும், நம்மளோட உயிர் பறிக்கப்படலாம் அல்லது நமக்கு அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கணும்ல.
மக்களே அன்பு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் AramNaadu Nandha அவர்கள். பிரதர் வணக்கம்.
வணக்கம்.
ராஜபாளையம் அருகே ஒரு கோவிலில் வந்து ஒரு காவலாளி இரட்டை கொலை நடந்திருக்கு. அந்த கொலையை பற்றி 2 நாட்களாக பல தகவல்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ கூடுதலாக அந்த கொலையை பற்றி என்ன தகவல் நடந்திருக்கு, அப்போ அந்த அக்யூஸ்டை பற்றி பல திடுக்கிடும் தகவல்கள் வந்திருக்கு, என்னென்ன நடக்குது?
ஆக்சுவலி இந்த இரட்டை கொலை சம்பவங்கிறது ஒரு கொலைங்கிறத தாண்டி இரட்டை கொலை சம்பவங்கள் பெரிதளவில் தமிழ்நாடை உலுக்குவது உண்டு. ஏன்னா ஒரே டைமில் டபுள் மர்டர் அப்படின்னா இது எதற்காக நடந்தது? கொலை வந்து திட்டமிட்டு நடந்த கொலையா, அல்லது முன்னாடி வந்து ஒரு பழி உணர்வோடு கொலை செய்யப்பட்டதா, அல்லது கொள்ளை சம்பவத்திற்காக நடந்ததா அப்படிங்கிற கோணங்களில் தான் விசாரணை நடக்கும். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் தேவநாதம் பகுதியில் இருக்கிற நச்சாடை தவிர்த்த திருக்கோயில் ஒரு கோயில் இருக்கிறது. பழமையான கோயில் இது, ஒரு 1000 ஆண்டுகள் பழமையான கோயில்னு சொல்கிறாங்க. நமக்கு அந்த செய்திகளில் பார்க்கறது தான், ஏன்னா நம்ம நேரடியாக போய் பார்க்குற ஒரு பிரசித்தி பெற்ற தலமாக தெரியல. ஆனால் அந்த ஊர் பகுதிகளில் ரொம்ப பிரபலமான ஒரு கோயிலாக இருந்திருக்கிறது. இப்போ அந்த கோவிலில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்துட்டு போகிறாங்க. குறிப்பாக கண் சார்ந்த விஷயங்களுக்கு பிரார்த்தனை வைக்கிறதுக்காக வர்றாங்க. அந்த கோவில் அந்த லோக்கல்ல ரொம்ப பிரசித்தி பெற்ற தலமாக இருக்குது. இப்போ அந்த கோவிலில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. கோவிலில் நடக்குங்கும் போதே கொள்ளைக்காக நடந்த இருந்த இரட்டை கொலையாகத்தான் எடுத்த உடனே நம்ம முடிவு பண்ணால், இப்போ கோயிலில் வந்து 2 கொலை நடந்திருக்குன்னா வந்து அதுவும் காவலாளியை கொன்றிருக்காங்க அப்படின்னா கோவிலில் இருக்க நகைகளையோ பணத்தையோ எடுப்பதற்காக கொள்ளை சம்பவத்திற்காக நடந்த இரட்டை கொலை அப்படிங்கிறது எடுத்தோடனே கிளாரிஃபை ஆகுது. பட் இந்த இரட்டை கொலை சம்பவங்கள் அப்படிங்கும்போது இதில் ஒரு பெரிய கேங்காக இன்வால்வ் ஆவாங்க. ஒரு நபர் போய் 2 அந்த மாதிரிலாம் ஒரு பெரிய கேங் தான் இன்வால்வ் ஆகும். அப்போ இதில் எத்தனை பேர் இதில் ஈடுபட்டிருக்கிறாங்க, அவர்கள் உள்ளூரா? ஏன்னா இந்த கோவில் ஒரு உள்ளூரில் இருக்க ஒரு கோவில், அந்த பகுதியை சார்ந்தவர்கள் தான் ஈடுபட்டிருக்கிறாங்களா அல்லது வெளியே கொள்ளையர்கள் ஈடுபட்டிருக்கிறாங்களா, என்ன கொள்ளை போனது, யார் கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிறது தான் அடுத்த செய்தி. முதல்ல என்ன நடந்துச்சுன்னா, அந்த கோவிலில் மொத்தம் 3 காவலாளிகள் இருக்கிறாங்க. 2 பேர் நைட் ஷிஃப்ட் பார்க்குறாங்க, ஒருத்தர் காலையில் பார்க்குறாரு. இப்போ பேச்சிமுத்து, சங்கரபாண்டியன் இவர்கள் இருவரும் இரவு நேர ஷிஃப்ட் பார்க்குறாங்க. மாடசாமிங்கிறவர் வந்து காலைல ஷிஃப்ட் பார்க்குறாரு. ஸோ அவர் என்ன பண்ணுறாரு, நைட் ஷிஃப்ட்டு பார்த்துட்டு, அதாவது இவர் காலைல ஷிஃப்ட் பார்த்துட்டு நைட் ஷிஃப்ட் வந்து இவங்களை விட்டுட்டு போறாரு. அடுத்த நாள் காலையில் வந்து பார்க்கலான்னு வர்றாரு. 2 பேருமே வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அப்படியே அந்த கோயில் கொடிமரத்துக்கிட்ட கிடக்குறாங்க, ரத்த வெள்ளத்தோட இறந்து கிடக்குறாங்க. அவர் பார்க்கும்போதே இறந்து கிடக்குறாங்க. உடனடியாக இந்த செய்தியை அங்கே பக்கத்தில் அருகில் இருக்க சேத்தூர் காவல் நிலையத்துக்கு தெரிவிக்கிறாரு. சம்பவ இடத்திற்கு போலீஸ் வர்றாங்க. ஒரே நாளில் கோவிலில் இரட்டை கொலை அப்படிங்கிறது அந்த பகுதியில் பெரிதளவில் பேசு பொருளாக மாறுது. உடனடியாக எஸ்பி வந்து பேட்டி கொடுக்குறாரு. 6 தனிப்படைகள் அமைக்கிறாங்க. அந்த 6 தனிப்படையும் முதல்ல சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றுங்க அப்படின்னு அந்த ஊர் பகுதிகளில் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றுறாங்க. இரண்டாவது, கோயிலில் தடயவியல் நிபுணர்கள் வந்து கைரேகைகள்லாம் எல்லாத்தையும் சேகரிக்கிறாங்க. மூன்றாவது, மோப்ப நாய்களை கூட்டு வந்து அதற்கான வேலைகளும் நடக்குது. நாலாவது, என்னென்ன கொள்ளை போச்சு, நகைகள்லாம் இருக்கிறதா, எவ்வளவு மதிப்பிலான ஒரு கொள்ளை நடந்ததுன்னு பார்க்குறாங்க. ஐந்தாவது, சந்தேகத்திற்கிடமான நபர்கள் வந்து நடமாடினதற்கான அறிகுறிகள் அந்த ஊர் மக்கள்கிட்ட விசாரணை இப்படின்னு ஒரு 6 கோணங்களில் விசாரணை நடக்குது. சம்பவத்தப்ப அங்கிருந்து என்னென்ன செல்போன் பதிவுகள்லாம் வெளியே போச்சு, கால் போச்சு அப்படிங்கிற ஒரு 6 தனிப்படை ஃபார்ம் பண்ணி இமீடியட்டாக வந்து இந்த விஷயத்துல வந்து ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக விசாரணை தொடங்குறாங்க. விசாரணை தொடங்கும் பொழுது போலீஸாருக்கு ஒரு சிறிய இருக்கணும்னா சிசிடிவி எல்லாத்தையும் உடைச்சிடுறாங்க. டிவிஆர் பாக்ஸையும் எடுத்துட்டு போயிடுறாங்க. இப்போ கோயிலில் இருக்கக்கூடிய சிசிடிவியையும் உடைச்சிட்டாங்க, டிவிஆர் பாக்ஸையும் எடுத்துட்டாங்க அப்படின்னா சந்தேகத்திற்குரிய யாரை பிடிக்கிறதுங்கிறதுல ஒரு சின்ன ஒரு தொய்வு இருக்குது. ஆனால் ஒரு சில சிசிடிவி காட்சிகள் அருகில் அந்த சிசிடிவி காட்சிகள்லாம் கைப்பற்றி அதில் இருந்திருக்கக்கூடிய ஃபுட்டேஜஸ்கள்லாம் எடுக்கிறாங்க. எடுத்ததும் அந்த நபர்களை பார்த்தோன்னே முடிவு செஞ்சிடறாங்க, வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் கொள்ளையில் ஈடுபடலை, உள்ளூர்காரங்க தான் ஈடுபட்டிருக்கிறாங்க. இவங்களுக்கு கோயிலில் எங்கெங்க என்னென்ன இருக்குன்னு தெளிவாக தெரிஞ்சிருக்கிறது. அப்போ உள்ளூர்காரங்க தான் ஒன்று முடிவு பண்ணிடுறாங்க. ஸோ உள்ளூர்காரங்களில் யாருக்கிட்டெல்லாம் ஒரு சஸ்பீஷியஸான ஒரு ஆக்டிவிட்டி இருக்குது, யாருக்கிட்டெல்லாம் சந்தேகத்திற்கு படும்படி இருக்கிறது அப்படின்னு போலீஸார் விசாரணை இப்படி திருப்புறாங்க. பட் அது வந்து கொலையாளிக்கு தெரியாது. கொலை பண்ணவனை பொறுத்த வரைக்கும் நம்ம கொலை பண்ணிட்டோம், நம்ம கேங்காக கொலை பண்ணிட்டோம், நம்ம கூட்டத்தோட கூட்டமாக நின்று அப்படியே என்ன நடக்குதுன்னு வேடிக்கை பார்ப்போம் அப்படிங்கிற பாணியை கையாளுறதுல ஒரு சில முட்டாள் கொலையாளிகள் இப்படி பண்ணுவாங்க எப்பவுமே. என்னன்னா கொலை பண்ணிட்டு அப்படியே போலீஸ்க்கு அப்படியே ஹெல்ப் பண்றது. சார் ஆமாம் சார், நேற்று பார்த்தேன் சார், இங்கே தான், ஆமாம் இங்கே தான் மர்டர் நடந்துச்சு. இது நம்ம கடலூரில் ஒரு கடந்த முறை ஒரு எரித்து கொன்ற சம்பவத்திலையும் பார்த்துருக்கோம், பாண்டிச்சேரி சம்பவத்திலையும் பார்த்துருக்கோம். கொலை செய்த கொலையாளி போலீஸாருக்கே வழிகாட்டுவாங்க. பக்கத்துலேயே நின்றுட்டு ஊர்க்காரங்க மாதிரி அப்படி என்ன நடந்துச்சு தெரியுமா சார், சார் ஆக்சுவலி நேற்று நைட்டு நான் இங்கே வந்தேன் அப்ப மாதிரி இப்படி பார்க்குறது. இப்போ இந்த கொலையாளி நாகராஜ் என்ன பண்ணியிருக்கான், ஏங்க செத்து போனவங்க பாடியை வீட்டுக்கு கூட காட்ட மாட்டீங்களா, என்னங்க நீங்கள் பெரிய ஏதாவது காட்டுங்க அப்படின்னு ஒரு எமோஷ்னலாக அப்படி போலீஸார்ட்ட உரையாடுறாரு.
சமூக போராளியா அந்த இடத்துல மாறிட்டு இருக்காரு.
ஆமா, இப்ப வந்து இப்ப பாரா நமக்காக வந்து குரல் கொடுக்குறாங்க போலீஸ் மாதிரி. இப்ப என்ன இருந்தாலும் அந்த கொலை செய்யப்பட்ட 2 பேரும் இறந்து கிடக்குறாங்க. அந்த குடும்பத்துக்கு அவங்க வந்து ஐயோ எங்க பாடியை கொடுங்க இப்போ வந்து அதை போலீஸார்ட்ட தட்டி கேட்குறாங்க, எங்க கொலை பண்ணவங்க நீங்க அப்புறம் முடிங்க, பாடியை கொடுங்க, எப்போங்க கொடுப்பீங்க
கண்டிப்பா ஓ, இந்த மாதிரிலாம் கேட்டால் நம்மளாம் சந்தேகம் வரான்றது
அப்படின்னு கேட்குறாங்க. போலீஸார் அதை வந்து அவங்க எப்போவுமே அந்த நுணுக்கமான பார்வையில் பார்த்துட்டு சரி ஓகே இருக்கட்டும் அப்படின்னு வாட்ச் பண்ணிட்டு நகர்ந்து செல்றாங்க. அவங்க முன்பே முடிவு செஞ்சுட்டாங்க, உள்ளூர் நபர்கள் தான் சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. சரி, இது எதற்காகடா ஈடுபட்டாங்க? நகையை கொள்ளடிக்குமானா கிடையாது. இப்போ அந்த கோயிலுடைய ஒரு சின்ன அந்த செவுரு வழி, ஐ மீன் கதவை உடச்சி உள்ளே போகிறாங்க. பார்த்தோன்னே 2 காவலாளியுமே, அவங்க 2 பேருக்குமே வயசு வந்து 50 வயசு ஒருத்தருக்கு, 60 வயசு ஒருத்தருக்கு, அந்த ரேஞ்சு தான். 50 வயசு ஒருத்தருக்கு, 65 வயசு ஒருத்தருக்கு, ரெண்டுமே வயசானவங்க தான். நம்ம ஊரில் செக்யூரிட்டி வேலை யார் பாப்பா? அது ஏன்னா உள்ளூர் கோயில் தானே, டக்குன்னு சவுண்ட் விட்டா பக்கத்தில் வந்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்க ஒரு பகுதி தான். ஆள் நடமாட்டம், பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்கிற பகுதி தான். இவங்க வந்து உள்ளூர்காரங்கனால எல்லாமே தெரிஞ்சிருக்கு, எங்க எல்லாமே தெரிஞ்சிருக்கு. கோயில் நகையெல்லாம் குறி வச்சு வரல, 6 உண்டியல் இருக்கு, ஒரு உண்டியலையாவது அடிச்சிடணும்னு நினைக்கிறேன். 4 பேர் கொலையில ஈடுபடுறாங்க. பார்த்தா அந்த உண்டியலே மொத்தமே 2000 ரூபா தான் நம்ம இருந்திருக்கு.
ஓ.
2000 ரூபாய் எடுக்கிறதுக்காக தான் 2 கொலை பண்ணியிருக்காங்க.
ம்.
2000 ரூபாய்க்காக 2 கொலைனா இதுக்கு இவங்க வந்து ரொம்ப மாஸ்டர் மைண்டா லலிதா ஜுவல்லரிஸ் கொலை மாதிரி மாஸ்க் போட்ட கதை மாதிரி என்ன பண்றாங்க, சாக்ஸ் எல்லாம் மாட்டிட்டு வந்திருக்காங்க. எதுக்குன்னா கோயில் பளிங்கு கல், கால் தடம் பதிஞ்சிடக்கூடாது, கைரேகை சிக்கிடக்கூடாதுங்கிறதுக்காக நுணுக்கங்களா கால் தடம் ஒயிட் கலர் சாக்ஸ் எல்லாம் போட்டு வந்திருக்காங்க. மீன் சாக்ஸ் மாதிரி, ஏன்னா சாக்ஸ் என்ன கலர்ல போட்டு வந்தான்னு தெரியல. அந்த கூமுட்டைங்க வந்து சாக்ஸ் போட்டு வந்தது வந்து அதுவே அவங்களுக்கு வினையா மாறிடுச்சு. கொலை பண்ணிட்டு அந்த பிளட் அதில் ஓட்டியிருக்கு. செவுத்துல ஏறும்போது கால் தடம் பசுன்னு பதிஞ்சிருக்கு.
ம்.
அதுலயும் அந்த அதை வச்சும் ஃபுட் பிரிண்ட் எடுத்துட்டாங்க. ஆப்வியஸ்லி மோப்ப நாய் வருது, மோப்ப நாய் வந்துச்சு எங்கேயாவது ஓடுன்னு பார்த்தா சுற்றி சுற்றி அங்கேயே வருது. என்னடா மோப்ப நாயும் வெளியே போக மாட்டேங்குது, ஃபுட் பிரிண்ட்டுங்க இருக்குன்னா ஃபுட் பிரிண்ட்லாம் கலெக்ட் பண்ணுறாங்க. கலெக்ட் பண்ணோடனே நாகராஜ் சைடில் இருந்து அதான் பாடி எப்போ தருவீங்க, என்ன பண்ணுறீங்க, காவல்துறை யாராச்சும் என்னடா இவன் வேற வாய்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்கிற மாதிரியான மானிட்டர் தான் பார்க்குறாங்க. இந்த கொலையாளிகள் கொலை செய்து விட்டு இந்த காவல்துறை கூடயே அப்படி டிராவல் ஆகிற மாதிரி பண்ணுற பழக்கங்கிறது ஆண்டாண்டு காலமாக ஒரு ஒரு வழக்கில் நிறைய வழக்குகளில் பார்த்துருக்குறோம். ஸோ அப்படித்தான் இந்த வழக்குலையும் இருக்கிறான். காவல்துறைக்கு சந்தேகம் வந்துடுது. சந்தேகப்பட்டு 4 பேரை விசாரணை கூப்பிட்றாங்க. நாகராஜ் வந்து முன்னுக்கு பின் முரணான பதிலை சொல்கிறார். நீங்கள் எப்போ வந்தீங்க இங்கே அப்படின்னா, நான் நேற்று நைட்டு சும்மா வந்தேன், இப்போ வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ டே இவன் ஏதோ பேசுகிறான்னு சொல்லும்போது தூக்கிடுறாங்க. 2 தரப்பட்ட செய்திகள் வருது. இன்னும் காவல்துறை தரப்புல இருந்து இன்னும் ப்ரெஸ் எஸ்பி கொடுக்கல. என்னன்னா அந்த 2000 ரூபாயோ ஏதோ ஒரு சின்ன தொகையை கொள்ளையடிச்சு அந்த உண்டியலோட கொண்டு போய் வச்சிருந்தாரு, இந்த பகுதியில் வச்சிருந்தாங்க. அவங்க காமிக்கிறதுக்காக காவல்துறை கூட்டு போகும்போது அங்கிருந்து அருவாள் எடுத்து தாக்க முயற்சி செஞ்சாரு. ஒருத்தரை வெட்டியிருக்கிறார் கையில ஒரு காவல்துறை அதிகாரியை. அதன் காரணமாக சுட்டு பிடிச்சோம் அப்படிங்கிறது ஒரு ஸ்டேட்மெண்ட். இன்னொரு ஸ்டேட்மெண்ட் வந்து அதே தான், விசாரணைக்கு கூட்டி செல்லும் வழியில் தப்பிக்க முயற்சி செஞ்சு அருவாள் அங்கிருந்து கூடிய ஆயுதங்கள் எதையோ ஒரு ஆயுதத்தை எடுத்து தாக்குனாரு, அதனால் சுட்டு பிடித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட். ஆக மொத்தம் இவனை பிடிச்சிருக்கிறாங்க. இவன் ஏன் இங்க இருக்கிறான், அப்ப இவன் இருக்கான், மற்றவங்களாம் எங்கன்னா அவங்க தான் பிளான் போட்டு கொடுத்துருக்காங்க.
ம்.
மாப்பிள்ள நாம எல்லாம் ஒன்னா இருந்தாலும் கண்டு டவுட் வந்துடும், 4 பேர் ஊருக்குள்ள காணான்ட்டு, நீ அங்க போய் என்ன நடக்குதுன்னு என்கிட்ட சொல்லு, நாங்க இங்க பதுங்கி இருக்கிறோம் அப்படின்ட்டு இந்த 2000 ரூபாய்க்காக 2 பேரை கொன்று இப்ப காலில் சுட்டதுன்னு ஒரு புல்லட் மேலே இறக்கிருக்கானே. ஏன்னா இரட்டை கொலைங்கிறதெல்லாம் என்ன இருந்தாலும் ஒரு உயிர் தான்.
இல்லை, இவங்க பிளான் போட்டு போனது ஒன்றா, அங்கே நடந்தது ஒன்றா இருக்குமோ?
இல்லை இவங்களுக்கு தெரியல தற்போ
இல்லை, சிசிடிவி டிவிஆர் எடுக்கிற அளவுக்கு.
அதெல்லாம் உடைக்கணுங்கிறது தெரியுது. அதாவது சிசிடிவில இருந்தா நம்மளை புடிச்சிருவாங்கங்கிற அறிவு இருக்கு அந்த லூசுங்களுக்கு.
ஃபுட் பிரிண்ட்டை வச்சு பிடிக்க முடியும், கைரேகையை வச்சு பிடிக்க முடியும், நம்மளை பின்தொடர்ந்து பிடிக்க முடியும், பக்கத்தில் உள்ள சிசிடிவி இருக்கும், வேற எங்கேயாவது ஒரு சிசிடிவி இருந்தால் கூட பிடிச்சிரும். அந்த அறிவுலாம் இருக்க மாட்டேங்குது. இப்போ கோயிலில் இருக்க சிசிடிவியை உடச்சிட்டா மண்டை மேலே இருக்க கொண்டையை மறந்துட்டு அந்த கதையாக தான் இருக்குது. இந்த மேஜராக. ஆனால் இது வந்து நம்ம இது கொடுக்கக்கூடாது கொலையாளிகளுக்கு. முட்டாள்தனம் என்னன்னா 2000 ரூபாய் பணத்திற்காக 2 பேரை கொலை செய்ததை ஏற்றுக்கவே முடியல. இதுவும் அதே ஊரில் தான் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கும்போது இது ஏற்றுக்கவே முடியல. அதனால உள்ளூரே ஒரு பரபரப்பான ஒரு சூழலை ஏற்பட்டிருக்கு.
அதுதான் அவங்க போன இடத்துல வெப்பனோட எல்லாத்தையும் தான் போயிருக்காங்க. யார் வந்தாலும் அந்த இடத்துல கொலை பண்ற அந்த மோட்டிவோட தான் போயிருக்காங்க.
ஆக்சுவலி 2 பேர் இருப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியும்.
ஓ,
அவங்க வந்து இவங்க தூங்கிட்டு இருப்பாங்க, நம்ம வந்து வெப்பன் கையில் வச்சிருக்கணும். இப்போ வெப்பன் எடுக்காம எப்படி அருவாள் எடுத்து அருவாள் கூர்மையான ஆயுதங்கள்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போ தானே உண்டியலை உடைக்கணும்ல.
இல்லை அவங்க நம்ம வயது முதிர்ந்தவர்கள்ன்றதால தள்ளி விட்டு அந்த மாதிரி கொலை பண்ற அளவுக்கு போயிருக்காங்க.
அது காரணம் என்னன்னா டக்குன்னு கத்தி கூப்பிட்டாங்கன்னா ஆளு இப்போ அவங்க வந்து தூங்கிட்டு இருப்பாங்க ஓரமாக, நம்ம போயிட்டு லைட்டாக அப்படியே உண்டியலை பேத்தாக்கல பேத்துடலாம் அப்படின்னு போயிருக்கலாம். ஆனால் 6 உண்டியலில் எத்தனை உண்டியலை எடுக்கணும்னு அவங்க பிளான் பண்ணாங்கன்னு தெரில. பட் கோயில் நகைகள் இது சார்ந்தெல்லாம் இல்லை. ஆனால் சிசிடிவியை உடச்சிருக்காங்க. உடச்சிட்டு உள்ளே போகும்போதே இவங்க நோட் பண்ணிட்டாரு. பார்த்துட்டு ஒரு சவுண்டு விட்டுருக்கிறாரு. சவுண்டு விட்டோன்னே அதற்காக கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இப்போ நபர்கள் வந்து அடையாளம், இப்போ அந்த 2 நபர்களை கொன்னது காரணம் ஒரு பதட்டத்தின், அதாவது அவங்க தூங்கிட்டு இருப்பாங்க, நம்ம ஓரமாக போய் ஓரமாக எடுத்துட்டு வந்துடலாங்கிற நினைப்பில் போயிருக்கலாம், ஆயுதங்கள் எடுத்துகிட்டு போயிருக்கலாம். அவங்க பார்த்துட்டாங்க, ஐயோ மாட்டினா பிடிச்சிருவாங்களேங்கிற ஒரு வேகத்தில் கொலை நடந்திருக்கலாம். பட் இரட்டை கொலை அப்படிங்கிறது வந்து அந்த நபர்களுமே ஒரு 40 வயசு அந்த மாதிரி தான் இருக்காங்க. கொலை சம்பவத்தில் ஈடுபட்டவங்க 40 to 50 தான் இருக்கிறாங்க. ரொம்பவே கேட்பதற்கு ரொம்ப கொடூரம். ஏன்னா 2000 ரூபாய் அந்த உண்டியலில் இருக்கிற பணத்திற்காக இரட்டை கொலை உள்ளூர்ல இருந்து கொண்டு கோயில் அப்படிங்கும்போது ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. இப்போ இதுக்குமே கடுமையான கண்டனங்கள்லாம் வருது.
இதற்கிடையே தினம் தினம் தமிழகத்தில் காவல் குடியிருப்பில் ஒரு கொலைகள், அப்புறம் கடத்தல் போன்ற பல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. இதை வந்து ஆளும் கட்சி சரியாக கையாளாததால தான் இந்த மாதிரிலாம் வருதுன்னு சொல்கிறாங்க. அப்போ எதிர்கட்சி அவங்களுக்கு தொடர்ந்து அவங்களுக்கு உண்டான கண்டனங்கள், இந்த மாதிரி அரசு வந்து வலியுறுத்துறாங்களா, இந்த மாதிரிலாம் நடக்குது தமிழ்நாட்டில், என்னதான் பண்ணுறீங்கன்ற கண்டனங்கள்லாம் முறைப்படி வைக்கப்படுதுன்னு பார்க்குறீங்களா?
இப்போ எடப்பாடிலேருந்து எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. இப்போ சட்ட ஒழுங்கு அப்படின்னு வரும்பொழுது நம்ம வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு எடுத்தோன்னே ஆளுங்கட்சி தான் குற்றம் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த கொலை வந்து எதற்காக நடக்கிறது, நான் முன்னாடியே சொன்னது மாதிரி இது எந்த வகையான கொலைன்னு பார்க்கணும், அதை பொறுத்து தான். ஆனால் சட்ட ஒழுங்கு அப்படிங்கிறது காவல்துறை அதிகாரிகளை பார்த்தால் ஒரு பயம் வரணும். கொலை செய்யறதுக்கு முன்னாடி ஐயோ அடுத்த செகண்ட் நம்மளை பிடிச்சிருவாங்க, அடுத்த செகண்ட் நமக்கும் இது நடந்துரும், நம்மளோட உயிர் பறிக்கப்படலாம் அல்லது நமக்கு அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கணும்ல. ஒரு காவல்துறையை பார்த்தா ஒரு பயம் இருக்கணும். அந்த ரோட்டில் போகிறோம், லைசன்ஸ் எடுக்காமனா ஐயோ புடிச்சிட்டாங்கன்னா தேவையில்ல, ஒரு பயம் வரணும்ல. அந்த ஒரு பயம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னாலே ரொம்ப ஒரு ஆபத்தான போக்கு. அதுதான் சட்டம் ஒழுங்கு சரியில்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஏற்படுத்தும் அந்த வகையில். ஆனால் சமீபத்தில் அந்த அதிகப்படியான கொலைகள், அதுலேயும் குறிப்பாக வயதானவர்கள் கொலை, இப்போ எடப்பாடி கூட சொல்லியிருந்தார். எடப்பாடி அதை ரொம்ப அவர் ஒரு எதிர்கட்சி தலைவராக என்ன பண்ணணுமோ அதை பண்ணியிருக்கிறாரு.
இந்த சட்டம் ஒழுங்கு இப்படி இருக்குது, கோயில்ல இருந்து காவல் குடியிருப்பு வரைக்கும் இதுதான் நிலமைனா யாருக்குமே பாதுகாப்பு இல்லையா அப்படிங்கிற கேள்வி அவங்க வச்சிருக்கிறாங்க. அது நியாயமாக எல்லாருமே வைக்கிற கேள்வி தான், எதிர்கட்சியாக இருக்கும்போது அவங்க கேள்வி வைக்கிறாங்க. பட் இந்த ரீசெண்ட் டேஸில் இந்த கொலை சம்பவங்கள் ரொம்பவே அதிகரிச்சிருக்கிறது. நம்ம இன்னொரு வீடியோவில் கூட எத்தனை கொலை நடந்தது கூட முன்பு பேசியிருந்தோம். பட் நான் அதை திருப்பி நான் எடுத்துட்டு அந்த டேட்டாவோட சொல்கிறேன். ஆனால் சமீபத்தில் இந்த கோயம்புத்தூர்லேயே ஓட்டுநர் கொலை, வீடு புகுந்து பெண் கொலை, இப்போ நேற்று இந்த 2 நாள் முன்னாடி ஒரு செய்தி படித்தேன். வயதான மூதாட்டி, அவங்க ஒரு 75-80 வயசு இருக்கும், 2 பொண்ணு ஒரு பையன், எல்லாம் கல்யாணம் பண்ணி வெளியே இருக்கிறாங்க, தனிமையில் வசித்து வர்றாங்க. அப்படிங்கும்போது வீடு பூட்டியே கிடக்கு, துர்நாற்றம் வருது, என்னன்னு போயிட்டு பார்த்தா இறந்து கிடக்குறாங்க. ஒரு பவுன் மோதிரத்திற்காக பக்கத்து வீட்டில் இருக்க ஒரு 65 வயசு தாத்தா, ஒரு 65 வயசு தாத்தா 75 வயசு பாட்டியை கொலை பண்ணுறாரு. இப்போ இந்த ஒரு பவுன் நகைக்காக, இப்போ இது 2000 ரூபாய்க்காக நடந்த இரட்டை கொலை, இப்போ ஒரு பவுன் நகைக்காக நடந்த கொலை, இந்த நகைகளை குறிவைத்து அப்படிங்கும்போது தான் எனக்கு ரொம்ப விசித்திரமா இருக்கு. அப்போ ரொம்பவே பஞ்சத்தில் இருக்கிறாங்களா, வறுமையில் இருக்கிறாங்களா? இப்போ வறுமையில் இருக்கிறான்னு பார்த்தா ஒரு ரியாலிட்டியாக சொன்னால் எல்லாரும் ஸ்விக்கி சொமேட்டோவில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றீங்க, எல்லாரும் நல்லா தாண்டா இருக்கீங்கன்னா, இப்போ இந்த கொலை சம்பவம் வந்து உண்மையிலே பயத்தின் கம்மியாக இருக்குது. சட்ட ஒழுங்கு ஒரு நெருக்கடிக்கு உள்ளே கொண்டு வரணுங்கிறது தான். அதை காவல்துறை இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா சுட்டு பிடிக்கிறாங்க. இப்போ அது வந்து தப்பிக்க முயற்சிங்கன்னா சுடுறாங்க, பட் இருந்தால் சுட்டு பிடிக்கிறதுங்கிறது இப்போ அந்த சம்பவத்தை அந்த வயசானவரை பிடிச்சிருக்காங்க. 65 வயசு தாத்தா நீ என்ன பண்ணுவ சொல்லு? 65 வயசு தாத்தா என்ன பண்ண முடியும்? அவர் செத்தா கூட ஓகேப்பா நான் சாயெல்லாம் வாழ்ந்து முடிச்சுட்டு
65 வயசுல அவர் மிருகமாக மாறிட்டு வர்றாரு.
அதைத்தான் அது இது வந்து ஒன்று இண்டிவிஜுவலாக மனிதத்தன்மையை கேள்விக்குறியாக்குற செயலாக தான் நம்ம பார்க்கணும். ரெண்டாவது சட்டம் ஒழுங்கு இன்னும் நெருக்கடி வரணும். 65 வயசு தாத்தா என்ன ஜெயிலில் போட்டாலும் போடுங்கிறாரு. இப்போ என்ன தான் பண்ண முடியும்? அவரை கொலை பண்ணிடலாம், கொலை பண்ணாலும் என்ன ஆயிட போகுது? அவரை கொலை தூக்கு தண்டனை கொடுத்துடலாமா? இப்போ இது வந்து சட்ட ஒழுங்கு ஒரு பயங்கரமான ஒரு ஸ்ட்ரக்சருக்குள்ளே வரணும், காவல்துறை ஒரு மானிட்டருக்குள்ளே இருக்கணும். இது வந்து தவிர்க்க முடியாது. இந்த மாதிரி கொலைகளை வந்து நம்ம போய் ப்ரீ பிளான்டாக நடக்குதுன்னா ஓகே, மர்டர் நடக்குதுன்னா அதெல்லாம் இதை எங்கேருந்து போய் அவன் எங்கே போய் பண்ணுறான், நகை போட்டு போகிறான், ஒரு நகைக்காக கொலை பண்ணுறானுங்க. இதுக்கு முன்னாடி இப்போ போன வாரம் ஒரு செய்தி, சேலத்தில் டபுள் மர்டர், என்னடா இரட்டை கொலை, 2 பேருமே வயசானவங்க.
மூதாட்டிகள்.
என்னடா மூதாட்டியனா இந்த மூதாட்டியை தனிமையில் வசிக்கிறவங்கள சமீபத்தில் அந்த நம்ம ஈரோடு கேஸு, சங்ககிரி கேஸ் எல்லாமே இப்படி பார்த்துட்டு இருந்தோம். சிவகிரி. இப்போ இந்த வழக்கு என்னடா 2 மூதாட்டியை கொலை பண்ணியிருக்கிறாங்களே, என்னடா நடந்ததுன்னு பார்த்தா சேம் நகைக்காக கொன்று கல்குவாரில் வீசிட்டு போயிட்டாங்க. அப்புறம் 3 தனிப்படை அமைச்சு பிடிச்சி விசாரிச்சு அவங்களையும் காலில் சுட்டு தான் பிடிச்சாங்க.
ஸோ அவரையும் சுட்டு தான் பிடிச்சாங்க.
காலில் சுட்டு பிடிக்கணும்னா தப்பிக்க முயற்சி செய்கிறாங்க, காலில் சுட்டு பிடிக்கிறாங்க, அதுதான் ஸ்டோரி. நான் காலில் சுடுறதா கொஞ்சம் மேலே ஒரு புல்லட் இறக்குனா தான், இல்லை என்கவுண்டர் நம்ம அதிகாரம் கிடையாது, இருந்தாலும் கேட்குறேன். ஏன்னா இப்போ ஒரு பயம் இல்லையே, இப்போ இதுதான் சட்ட ஒழுங்குல, இதை எப்படி கட்டுக்குள்ளே கொண்டு வர்றது, அப்போ மானிட்டர் பண்ணணும். இப்போ நேற்று அடையாறில் ஒரு சம்பவம் பார்த்தோம், அந்த ஒரு வீடியோ ஒன்று பார்த்தோம், அதுவும் ஷாக்காக இருக்குது. ஒரு 50 வயசு அம்மா வந்து கூட்டிகிட்டு இருக்காங்க, ஒருத்தன் வரான், அந்த அம்மா சொல்கிறாங்க எனக்கே 2 வயசு 25 வயசுல பசங்க 2 பேர் இருக்கிறாங்கப்பா. இப்போ இதெல்லாம் வந்து அப்ப சட்ட ஒழுங்கு என்ன ஒரு கேள்விக்குரியத்தான் வைக்குது, அதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்ப நீங்க ஒரு பாதுகாப்பு, நம்ம இண்டிவிஜுவலா யாருக்கும் பாதுகாப்பு தர முடியாது. எந்த ஆட்சியா இருந்தாலும் யாரும் போயிட்டு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு போலீஸா கொடுக்க முடியும், கொடுக்க முடியாது. ஆனா இந்த தப்பு செய்தால் அடுத்த கணம் நடவடிக்கை பாயும், அது ரொம்ப கொடுமையா இருக்குங்கிற ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னா அந்த குற்றம் குறைவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கொஞ்சம் குறையும், அவ்வளவுதான். முழுவதும் அழிக்க முடியும்லாம் அது கிடையவே கிடையாது. ஏன்னா எல்லாருமே இண்டிவிஜுவலா புரிஞ்சுக்கணும், மனிதத்தன்மையோட வாழணும். அது எல்லாமே நகரமயமாதல், ஒருத்தர்ட்ட தொடர்பு இல்லாதது, பிணைப்பு இல்லாதது, வளர்ப்பு இப்படின்னு பல கேள்விக்குள்ளே அது போகணும். நம்ம அதுக்குள்ளே போக முடியாது. பட் குற்ற சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருது, ஒரு பதற்ற சூழ்நிலை ஏற்படுத்தி வருதுங்கும் போது நிச்சயமா அதை உடனடியாக இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். அதுதான் நம்ம வைக்கிற கோரிக்கையா இருக்கு.
நீங்கள் சொன்னபடியே சட்ட ஒழுங்கெல்லாம் சரியாக இருக்குது. ஆனால் போலீஸ் மேலே இருக்க பயம்தான் எல்லாருக்கும் குறைஞ்சிட்டு வருதுன்னு சொல்கிறீங்க. எங்கேயோ தினம் தினம் ஒரு உயிர்கள் போகிறது, விலை மதிப்பில்லாத உயிர்கள் போகிறது, நம்மளுக்கு கேட்கும் போது
ஒண்ணுன்னா பரவாயில்ல, ஒரு வாரத்துல எத்தனை கொலை?
அது ஈடு செய்யவே முடியாது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு. நேரம் தந்ததுக்கு நன்றி.
நன்றி.